கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கிட்டத்தட்ட மேற்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று மட்டக்களப்பிலிருந்து சுமார் 900 கிலோமீட்டருக்கு அப்பால் காணப்படுகின்றது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நாளை 26ஆம் தேதி ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து நாளை மறுதினம் 27ஆம் தேதி காலை தென்மேற்கு மற்றும் அருகிலுள்ள மேற்கு மத்திய வங்காள விரிகுடா பகுதிகளில் ஓர் புயலாக மாற்றமடைய முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த 48 மணி நேரத்தில் ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி வடமேற்கு திசையில் நகர வாய்ப்புள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரும் வரை 5 பாகை வடக்கில் இருந்து 15 பாகை வடக்கு வரை மற்றும் 80 பாகை கிழக்கிலிருந்து 95 பாகை கிழக்கு வரை உட்பட்ட கடல் பகுதிகளுக்கு கடற்படை மற்றும் மீனவ சமூகங்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றார்கள்.
நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இப்பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கற்பிட்டி முதல் வென்னப்புவ வரையான கடற்கரை பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளை தவிர்த்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த மழை காற்று காரணமாக நம்மளோட படகுகள்லாம் நங்கூரம் போட்டு இருந்தால் எல்லாம் இழுத்து இழுத்து வச்சாப்புல இருக்குது. நிறைய தொழில் கஷ்டமாகி வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாகிக்குது.
முந்தல் பள்ளிவாசல் பாடு கிராமத்தில் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காத்தான்குடியில் நேற்று வீசிய மினி சூறாவளியினால் முறிந்து வீழ்ந்த மரங்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளை நகர சபையினரும் மின்சார சபையினரும் பிரதேச மக்களும் இணைந்து முன்னெடுத்திருந்தனர்.